யோசிச்சு பாருங்க. முழுவதும் கடனாகி அடுத்த வேளை சோத்துக்கு கூட வழி இல்லாம ஒருத்தர் தெருவுல நிக்கிறார். வாழ்க்கை இருண்டு போச்சு. இனிமே இதிலிருந்து மீண்டு வரவே முடியாதுன்னு அவர் நினைச்ச நொடியில அவருக்கு ஒரு துஆ கிடைக்குது. அந்த ஒரு துஆ அவரோட வாழ்க்கைய மட்டும் மாத்தல, அவரோட தலைமுறையோட எதிர்காலத்தையே மாத்தி அமைச்சது. அது என்ன துஆ? எப்படி அவருடைய வாழ்க்கை தலை கீழா மாறுச்சு? வாங்க நாமளும் தெரிஞ்சிக்கலாம். ஒரு காலத்துல தன் குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆனா பிசினஸ்ல வந்த நஷ்டம், திடீர் மருத்துவச் செலவுன்னு ஒன்னு பின்னாடி ஒன்னா வந்த சோதனைகள் அவரை கடன்குள்ள தள்ளிடுச்சு. சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு பார்க்கிற எல்லார்கிட்டையும் கடன் வாங்கிட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல கடன் கொடுத்தவங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்க ஆரம்பிச்சாங்க. அவமானம், மன அழுத்தம்னு மொத்தமா சேர்ந்து அவரை வாட்டி வதைத்தது. ராத்திரி நேரத்துல தூக்கமே இல்லாம தவிச்சாரு. தன் மனைவி, பிள்ளைகளோட பசிய போக்க கூட முடியாத நிலையில நின்றார். யா அல்லாஹ், இந்த கஷ்டத்திலிருந்து என்னை காப்பாத்துன்னு மனசு உருகி அவர் அழாத நாட்களே இல்லை. எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தாரு. ஆனா எதுவுமே அவருக்கு கை கொடுக்கல. இனிமே எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு விரக்தியோட விளிம்புக்கே போயிட்டாரு. அப்படி ஒரு இருண்ட நாள்ல ஒரு பெரியவரோட பயானை கேட்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அந்த பெரியவர் அல்லாஹ்வின் மேல நம்பிக்கை வைக்கிறதோட அவசியத்தையும் துஆவோட வலிமையையும் பத்தி பேசிட்டு இருந்தாரு. அப்போதான் கடன் மற்றும் வறுமையிலிருந்து மீள்வதற்காக ஓதக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த துஆவை பத்தி சொன்னாரு. உங்க தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை அல்லாஹ்வின் அருளால் பூர்த்தி செய்யும் சக்தி இந்த துஆவுக்கு உண்டு. அந்த பெரியவர் சொன்ன வார்த்தைகள் அவர் மனசுல ஒரு பெரிய நம்பிக்கையை விதைத்தது. இதுதான் நமக்கான தீர்வு, இதுதான் அல்லாஹ் நமக்கு காட்டுற வழின்னு அவர் உள்ளம் நம்பியது. அந்த bayan முடிஞ்சதும் ஓடிப்போய் அந்த துஆவை பத்தி முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் கற்றுக்கொண்ட அந்த சக்தி வாய்ந்த துஆ இதுதான். اللهم رازق السماوات والأرض ارزقني وأغنني من فضلك وبارك لي فيما رزقتني. யா அல்லாஹ், வானங்கள் மற்றும் பூமிக்கு வாழ்வாதாரம் அளிப்பவனே, எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக, மேலும் உனது அருளிலிருந்து என்னை செல்வந்தனாக்குவாயாக, மேலும் நீ எனக்கு வழங்கியவற்றில் பரக்கத் செய்வாயாக, அபிவிருத்தியை தருவாயாக.
அந்த துஆவை தன் வாழ்க்கையோட ஆதாரமா பிடிச்சுக்கிட்டாரு. ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் ராத்திரியோட தனிமையிலையும் அசைக்க முடியாத நம்பிக்கையோட கண்ணீரோட இந்த துஆவை ஓத ஆரம்பிச்சாரு. அவர் பணத்தையோ பொருளையோ கேட்கல. அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் அவன் தரும் வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தியையும் மட்டும்தான் கேட்டாரு. என்ன ஒரு ஆச்சரியம்! கொஞ்ச வாரங்களிலேயே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. பல மாசமா வராம இருந்த பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாச்சு. அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு புது வியாபார வாய்ப்பு அவரை தேடி வந்தது. ஆரம்பத்துல சின்னதா தெரிஞ்ச அந்த வருமானம் அல்லாஹ்வின் அருளால பெருக ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா தன் கடன்கள் எல்லாத்தையும் ஒன்னொன்னா அடைக்க ஆரம்பிச்சாரு. யாரு முன்னாடி அவமானத்துல தலை குனிஞ்சு நின்னாரோ இன்னைக்கு அவங்க முன்னாடியே தலை நிமிர்ந்து நின்றார். முழுமையான ஈமான் மற்றும் நம்பிக்கையோட இந்த துஆவை நீங்களும் கேட்டுப் பாருங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்களை நிகழ்த்துவான். உங்களது வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தியை தந்து உங்களை வளப்படுத்துவான். அவன் உங்களை யாரையும் சாராமல் தன் நிறைவு உள்ளவரா ஆக்குவான். வாழ்க்கையில எடுக்கப் போற ஒரு முடிவு உங்க மொத்த எதிர்காலத்தையும் மாத்தப் போகுது. ஆனா எந்த வழியில போறதுன்னு உங்களுக்கு சுத்தமா ஐடியா இல்ல. கல்யாணமா இருக்கலாம், ஒரு புது பிசினஸா இருக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் முன்னாடி நிக்குது. ஆனா எதை செலக்ட் பண்றதுன்னு தெரியாம மண்டை காயுதா? ஒருவேளை பிரபஞ்சத்தையே படைச்ச இறைவன் கிட்ட இருந்து நேரடியா வழிகாட்டுதலை பெற ஒரு சீக்ரெட் வழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு அந்த வழியை எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் உங்களுக்கு காட்டப் போறேன். இதுதான் இஸ்திகாரா தொழுகை. இது உங்க வாழ்க்கைய டோட்டலா மாத்திடும். இஸ்திகாரான்னா சும்மா ஏதோ ஒரு சடங்குன்னு நினைக்காதீங்க. இது ஒரு சூப்பர் பவர். நம்மள படைச்ச அல்லாஹ் கூட நாம நேரடியா கனெக்ட் ஆகி, யா அல்லாஹ் எனக்கு எது பெஸ்ட் னு கேட்கிற ஒரு டிவைன் டூல். நம்ம குழப்பத்தை எல்லாம் அவன் முன்னாடி கொட்டிட்டு சரியான பாதைய காட்டுன்னு கேட்கிற ஒரு பவர்ஃபுல் பிரார்த்தனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரானை எவ்வளவு முக்கியமா கத்துக் கொடுத்தாங்களோ அதே அளவுக்கு வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் இஸ்திகாரா செய்ய கத்துக் கொடுத்திருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம அறிவுக்கு ஒரு லிமிட் இருக்கு. ஆனா அல்லாஹ்வின் ஞானத்துக்கு லிமிட்டே இல்லை. அந்த ஞானத்தை பயன்படுத்துறது தான் உண்மையான ஸ்மார்ட்னஸ். நீங்க இஸ்திகாரா செய்யும்போது என் ஆசையை விட உன் முடிவுதான் யா அல்லாஹ் சிறந்ததுன்னு சரண்டர் ஆகுறீங்க. இது உங்க ஈமானை, உங்க நம்பிக்கையை ராக்கெட் வேகத்துல அதிகப்படுத்தும். அப்போ கிடைக்கிற மன அமைதிக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை.
சரி, இந்த பவர்ஃபுல் தொழுகையை எப்படி செய்யறதுன்னு இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இது நீங்க நினைக்கிறதை விட ரொம்ப சிம்பிள். எப்பவும் போல சுத்தமா உழு செஞ்சுக்கோங்க. இந்த தொழுகையை எப்போ வேணும்னாலும் தொழலாம். ஆனா தடை செய்யப்பட்ட நேரங்களை மட்டும் தவிர்த்திடுங்க. ஃபர்லான தொழுகை இல்லாத சுன்னத்தான ரெண்டே ரெண்டு ரகத் தொழுவணும். முதல் ரகத்ல சூரா ஃபாத்திஹாவுக்குப் பிறகு சூரா காஃபிரூனையும், ரெண்டாவது ரகத்ல சூரா இக்லாஸையும் ஓதுறது பெஸ்ட்னு சொல்வாங்க. ஆனா இது கம்பல்சரி இல்லை. தொழுகையை முடிச்சதும் கைகளை ஏந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த மேஜிக்கல் துஆவை மனசு உருகி ஓதணும். اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم، فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري، أو قال عاجل أمري وآجله، فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري، أو قال في عاجل أمري وآجله، فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضني. யா அல்லாஹ், உன் அறிவைக் கொண்டு நான் பெஸ்டை கேட்கிறேன். உன் சக்தியைக் கொண்டு நான் உதவி கேட்கிறேன். உன் பிரம்மாண்டமான அருளை கேட்கிறேன். நீதான் எல்லாத்துக்கும் சக்தி உள்ளவன், எனக்கு எந்த சக்தியும் இல்ல. நீதான் எல்லாம் தெரிஞ்சவன், எனக்கு எதுவும் தெரியாது. மறைவானது எல்லாமே உனக்குத்தான் தெரியும். யா அல்லாஹ், இந்த விஷயம் உங்கள் தேவையை நினைக்கவும், என் மார்க்கம், என் வாழ்க்கை, என் எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு உனக்கு தெரிஞ்சா அதை எனக்குக் கொடு, அதை சுலபமாக்கு, அதுல எனக்கு பரக்கத் செய். ஒருவேளை இந்த விஷயம் எனக்கு கெட்டதுன்னு உனக்கு தெரிஞ்சா அதை என்கிட்ட இருந்து தூரமாக்கிடு, என்னையும் அது கிட்ட இருந்து தூரமாக்கிடு. நல்லது எங்க இருந்தாலும் அதை எனக்கு கொடுத்து அதுல என்னை திருப்தி அடையவை.